தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர், நாங்கள் வணங்குகிற இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அன்னியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்று சென்னை கேப்டன் ஆலயத்தில் இருக்கின்ற கேப்டன் கோவிலில் இந்த மாதம் 23, 24, 25, 26 ஆகிய 4 நாட்கள் நெல்லை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானம் ஆண்டு கேப்டனுடைய இறந்த அவர்கள் இறந்த பிறகு தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே அன்னதானத்துக்கு கோயிலாக நினைத்து அனைத்து மக்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். மதியம் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே இங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. கேப்டன் அவர்கள் நெல்லைக்கு வரும்பொழுது திருநெல்வேலி அல்வா பிடிக்கும். அதுபோல அவருக்கு இன்று திருநெல்வேலி மாநகர் மாவட்டத்தின் சார்பாக அல்வா படைத்து வருகின்ற மக்களுக்கு எல்லாம் நாங்கள் அல்வாவை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது கோவில் அனைத்து மதத்தினராரும் அந்தந்த பண்டிகையை கணக்கிட்டு இங்கு கோவிலிலே தினந்தோறும் அர்ச்ச பூஜைகளும் அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோல இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பதால் இங்கு விளக்கு வைத்து எங்களுடைய மாநகர் மாவட்டத்தின் சார்பாக பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இதுபோன்ற இந்த கேப்டனுடைய ஆலயத்தில் நடைபெற இருக்கின்ற அன்னதானம் காலங்காலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இது அனைத்து கழகத்தின் நிர்வாகிகளோடு தொடர்ந்து நடக்கும்.
கேப்டன் நினைவு நாளுக்கு வந்து.
கேப்டன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நடிப்பிலிருந்து என்னை நடிக்க வந்ததிலிருந்து இன்று வரை மக்களால் போற்றக்கூடிய ஒரே தலைவர். இன்னைக்கு கேப்டன் என்று சொன்னால் மக்கள் அனைவருக்கும், அனைத்து ஜாதியினராலும் சரி, அனைத்து மதமாக இருந்தாலும் சரி, அனைத்து கட்சியாக இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு அன்னதான பிரபுன்னு நம்ம கேப்டனை சொல்றோம். ஆனா ஒரு விஷயம், அன்னபூர்ணின்னா பெண் தெய்வத்தை நம்ம அன்னபூர்ணின்னு சொல்றோம். ஆண் தெய்வம் ஒன்று இருக்கு அப்படின்னா அது கேப்டன் மட்டும்தான். கேப்டன் மட்டும்தான் அன்னதானத்துக்கான தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். இது நாங்க மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரியும். அன்னதான பிரபுன்னா அது கேப்டன் தான். அது பெண் தெய்வமா இருந்தால் அது அன்னபூரணி. அப்பேற்பட்ட வழங்கக்கூடிய ஒரு தெய்வல், வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல். இவரால் பயனடைந்தவர்கள் நிறைய பேர். யாரும் இவரை குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒப்பற்ற தலைவர்கள் நாங்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி நிற்கும். அவர் கூட வாழ்ந்த காலத்துல நாங்களும் இந்த சரித்திரத்தில் வாழ்ந்திருக்கோம், இந்த சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கோம். எங்களுக்கு பெரிய பெருமையாக நாங்கள் கருதுறோம்.